ஹே my families, எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் ஹாய். நீங்கள்லாம் எப்படி இருக்கீங்க? நீங்களாம் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். இன்றைக்கி வந்து என்ன ஒரு கஷ்டம்னா, என்னோடய ஹஸ்பண்டும் என்னோடய பாப்பாவும் பெரிய பாப்பாவும் தம்பி ஃபேமிலியோடு அவங்க வந்து கொஞ்சம் வெளில வந்து டூர் மாதிரி போயிருக்காங்க. ஸோ அதனால நான், அண்ணா பொண்ணு, என் குட்டி பொ என் குட்டி பொண்ணு, அப்புறம் நாங்களாம் தான் வந்திருக்கோம். ஸோ இதை வச்சு தான் இன்றைக்கி vlog வந்து போட போகிறேன். ஸோ எங்களோட இந்த சிம்பிளான vlog, சிம்பிள்னு கூட சொல்ல முடியாது, மேக்ஸிமம் என்டர்டெயின் பண்ணுற மாதிரியே கொஞ்சம் எடுக்க ட்ரை பண்ணுறோம். ஸோ மறக்காத வீடியோக்குள்ளே போயிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பிகினிங் டு எண்டு வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
லைக் பண்ணுங்க, ஷேர்.
அப்படியெல்லாம் பண்ணாத.
ஒரு பசங்க கொண்டு வந்தாங்க ரெண்டு பேர்த்து வண்டி சைடுல வச்சு.
ஆக்சுவலி உனக்கு என்ன ஜாலி, நீ மட்டும் டூர் கிளம்புற, அதனால உனக்கு ஜாலி ரெண்டு நாள். ஆ
அந்த மாதிரி ரோட்டு இருந்துச்சுன்னா நம்ம தெரியுமா, நம்ம டைம்ல அந்த மாதிரி ரோட்டு இருந்துச்சுன்னா அப்படி இருக்கும்.
ஸோ ஒன் பேகு பேக் பண்ணியாச்சு, கரெக்டாக எடுத்து வச்சுக்கோ.
My handbag.
செம்ம புஜி, இந்த பக்கம் திருப்பி போடு, இந்த பக்கம் திருப்பி போடு கண்ணு, அது வெளில தேடுற மாதிரி
இங்க பாருங்க.
தள்ளு தள்ளு தள்ளு.
போடணும். ஆ சூப்பர் சூப்பர். ஆடி ஆடிக்கிட்டே இருக்காது புஜு, நல்லா காட்டு.
எப்படி சார்ஜ் வருதா?
ஆ ஆக்சுவலி நான் மட்டும்தான் வரல, நீ உங்கள் அப்பாவும் ஜாலியாக போய் என்ஜாய் பண்ணுங்க. ம் உன் தங்க அப்பா உன் தங்கச்சி டிஸ்டர்ப் மட்டும் பண்ணிடாதீங்க. நைட்டு விடிய விடிய நான் தூங்கவே விடல. அவ ஆனால் பாரு நிம்மதியாக தூங்குறா.
அம்மா உங்களை அம்மா உங்களை வேணுமா உங்களை வேணும்னா அனுப்பிட்டு உங்களை பா தாத்தா.
அப்பாவும் பொண்ணும் கிளம்புனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குட்டி பொண்ணை வச்சுட்டு ரொம்ப அட்டகாசம் பயங்கரமாக இருந்ததா, அதனால தூக்கி உட்கார வச்சுட்டேன். பாப்பாவுக்கு வந்து அப்படியே ஜஸ்ட் ஒரே ஒரு ஆம்லேட் மட்டும் போட்டாச்சு. அவங்கக்கிட்ட கொடுத்துட்டோன்னா அவங்க சாப்பிட்ருவாங்க. இந்தாங்க அம்மா, இப்போ உட்காந்து சாப்பிடுங்க பாப்பா, அம்மா வரேன், போங்க போங்க. எடுத்துகிட்டு கிளம்பிட்டாங்க. அப்படியே சைடில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கும் ஒரு ஆம்லேட் போட்டாச்சு. நமக்கு வந்து அதாவது எனக்கு வந்து பார்த்திங்கன்னா உப்பும் வந்து காரப்பொடியும் சேர்த்துருக்கேன். ஏன்னா பாப்பா காரப்பொடி கொடுக்க முடியாது அப்படின்றதுனால குழிக்கரண்டியில் தான் போட்டிருக்கேன். ஏன்னா பாப்பாவுக்கு வந்து ஒரு வானலில் போட்டேன், பட் வந்து தீஞ்சு போய் கிழிஞ்சு போயிடுச்சு லைட்டாக. சொல்ல மாட்டியா? அப்போ ஸ்கூல்னா உனக்கு ஜாலியா? ஸ்கூல்னா ஜாலியே. ஸ்கூல் கிளம்புற அன்றைக்கி தான் அழ போகிற, நீ வேணால் பார்த்துக்கிட்டே இரு. அழுவ மாட்டியா? சரி சரி. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்கிட்ட என்ன சொன்னேன்? ஸ்கூல்னா பயமாக இருக்குது, ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு சொல்லிட்டு இப்போ வீடியோக்கு வந்தோடனே பயம் இல்லைன்னு நல்ல பிள்ளை மாதிரி கட்டிக்கிறியா? சரி சரி சரி, போகலாமா? நம்ம கீழே போகலாமா? கீழே விடு.
வெளி போய் வீடு எடுக்கிறோம்.
ஆ வெளியே போய் வீடியோ எடுத்துக்கலாம்.
வெளியே தான் வீடு.
ஆ
ஓகே.
ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எங்கள் குஷி பாப்பாவையும் காலையிலே வந்து எங்கள் அதாவது குளிக்க வச்சு ரெடி பண்ணியாச்சு. என்னன்னு தெரியல, எங்கள் குஷி பாப்பா காலையில் என் ஃபோனை வந்து இருக்கிற கோவத்தில் கீழே போட்டாங்களா. ஸோ டெம்பர் கிளாஸ் வந்து ஃபுல்லாக உடஞ்சிடுச்சு.
அவங்க அப்பா வந்ததுக்கப்புறம் தான் வந்து கொஞ்சம் அவுட்டிங் போயிட்டு டெம்பர் கிளாஸ் எல்லாம் கொஞ்சம் மாற்ற மாற்றணும். பாப்பாவையும் வந்து சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. ஸோ இப்போ நாங்கள் வந்து அப்படியே கடைக்கு போகிற க கடைக்கு வந்து மேக்ஸிமம் இன்றைக்கி இருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். அம்மா கூட, அதாவது குழந்தைங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அம்மா வீட்டிலே ஜாலியாக டிவி பார்த்துட்டு என்ஜாய் பண்ணலாம் அப்படின்ற ஒரு இதில் பாப்பாவையும் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். குஷிமா இங்கே பாருங்கள், ஹாய் சொல்லுங்கள் எல்லாருக்கும். ஹாய் ஹாய். இத்தனைக்கும் கீழ் வீட்டுக்கு தான் போகிறோம், அம்மா வீட்டுக்கு கீழே தான் போகிறோம். அதுக்கு ஷூ போடணுமா? என்ன அட்டகாசம் பண்ணுறாங்க தெரியுமா இந்த பாப்பா வர வர.
சுடு சுடா இருக்கு கால்.
என்ன சுட சுட இருக்குது காலு. குஷி இங்கே பாருங்க, ஹாய் சொல்லுங்க. ம். ஸோ ஆக்சுவலி பார்த்திங்கன்னா நான் ஏன் இந்த டூருக்கு போகலை அப்படின்னா, எனக்கு நைட்டு ஒரு மாதிரி கணக்கானு எனக்கு லைட்டாக ஃபீவரிஷாக இருந்த மாதிரி இருந்தது. அண்ட் பாப்பாக்கும் இப்போல்லாம் என்னான்னு தெரியல, அவங்களுக்கு கோல்டு அதிகமாக இருக்கிறதுனால அவங்களுக்கு உடம்பு சில டைம் ஆக்டிவாக இருக்க மாதிரி இருக்காங்க, சில டைம் வந்து நெய் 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 நெய்னு பண்ணுறாங்களா. அதனால எனக்கு வெளில வந்து கூட்டிகிட்டு போகணும் அப்படின்ற ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து இல்லை. அது எனக்கும் கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் பெட்டராக இருந்தது, பாப்பாவுக்கும் வந்து கொஞ்சம் க்யூர் ஆகிடுச்சு அப்படின்னா கூப்பிட்டு போகலான்னு ஒரு பிளான் இருந்தது. பட் பாப்பா ரொம்ப நேற்றெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போது பாஸ்ட் ஒரு டூ டேஸாக வந்து அவங்களுக்கு உடம்பு முடியாதெல்லாம் வந்து பாப்பாவுக்கு கோரியில் போயிட்டு தாயத்தெல்லாம் கூட கட்டிட்டு வந்திருந்தோமா. அதனால இந்த மாதிரி டைம்லாம் வேண்டாம் அப்படின்றதுனால ஹஸ்பண்டையும் பாப்பாவையும் மட்டும் வந்து ஜாயின் பண்ணிக்க சொல்லிட்டேன். ஸோ அவங்களும் தம்பி ஃபேமிலியும் தான் வந்து போயிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா மெயினான ரீசன் நான் போகாததுக்கு டூருக்கு அவங்களோட. அதுவும் இல்லாமல் எங்கள் பெரிய பாப்பாவுக்கு உங்களுக்கே தெரியும், எனக்கு வந்து வீக்கெண்டு, ஸோ சாட்டர்டே சண்டே, அதுக்கப்புறம் மண்டேலேருந்து அவங்களுக்கு யூஸ்வலாக வந்து ஸ்கூல் வந்து ஸ்டார்ட் ஆகிடும் அப்படின்றதுனாலையும் எங்கள் குட்டி பாப்பாவுக்கு என்ன அந்த மூக்கெல்லாம் பயங்கரமாக ஒழுக ஆரம்பிச்சுட்டு நெய் நெய் நெய்ன்னுட்டு இருக்காங்க. அதனால அதனால நாங்கள் இந்த ட்ரிப்புக்கு கிளம்பல. குஷி பாப்பா இறங்கி வந்துட்டு இருக்கா பாரு, எவ்வளோ ஃபாஸ்ட்டாக இறங்குறா. அவளே அவளை அப்படியே பிடிச்சிக்கோ அவளை. வாங்க பொறுமையாக வாங்க வாங்க வாங்க. விளையாட வந்தாங்க, விளையாண்டாங்க, பில்டிங் செட்டு எடுத்துகிட்டு கிளம்பிட்டாங்க. எனக்கு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கடையிலே இருந்ததுனால டைம் போனதே தெரியல. ஸோ லன்ச் டைம் ஆகிடுச்சு அப்படின்னு பார்த்தா டைம் வந்து டூ தேர்ட்டி அந்த மாதிரி ஆகிடுச்சு. ஸோ இப்போ தான் வந்து சாப்பிட்றது கீழே இறங்கினேன். லன்ச் வந்து பார்த்திங்கன்னா மிளகா கிள்ளி சாம்பார், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை பொரியல், பீட்ரூட் பொரியல். இதுதான் வந்து எங்களோட லன்ச் மெனு. எங்கள் பெரிய பாப்பா வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் பிஃபோராக கால் பண்ணாங்க. அவங்க ஜாலியாக இருக்காங்களா பாண்டிச்சேரியில், அவங்க அந்த ட்ரிப்பில் ஜாலியாக இருக்குன்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணாங்க. அண்ட் வந்து அவங்க சில கிளிப்ஸ் எல்லாம் வந்து அனுப்புகிறேன், நம்ம விலாகோட அட்டாச் பண்ணுங்கள், பாப்பா அனுப்புன கிளிப்ஸு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு காமெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க அனுப்புனாங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு சில கிளிப்பிங்ஸ் மட்டும் நான் வீடியோவில் வந்து அட்டாச் பண்ணுவேன்.
ஆஃப்டர்நூன் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சாம்பார் சாதம் பொரியல்னு வச்சு சாப்பிட்டாங்கன்னா தான் செம்மையாக இருக்க மாதிரி இருக்கும். சாப்பிட்ட ஒரு ஃபீலே இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் டைம் வந்து எக்ஸாக்டாக சிக்ஸ் தேர்ட்டி ஃபைவ் அந்த மாதிரி ஆகுது. நல்லா வந்து இருட்டிகிட்டு இருக்கு பாருங்கள். ஆக்சுவலி வந்து மழை வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போல்லாம் யூஸ்வலாக டெய்லியும் வந்து பார்த்திங்கன்னா மழை வந்துட்டு தான் இருக்குது. ஸோ இதை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் கண்டிப்பாக கன்ஃபார்மாக மழை பெய்யும் அப்படின்றது. துணியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மடிக்கிறதுக்கு வேலை இருக்குது. பட் இன்றைக்கி வந்து மடிக்க மாட்டேன். இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஹெவியாக வேலை இருக்கிறதுனால வந்து பாசிபிள் கிடையாது. ஹஸ்பண்டும் பெரிய பாப்பாவும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களாம் கொஞ்சம் வெளில டூருக்கு போயிருக்கிறதுனால எனக்கு வேலை செய்யவே பிடிக்கல ஃப்ராங்காக சொல்ல போனால். வெளில வந்து பார்த்திங்கன்னா இருட்டிட்டு மழை வர மாதிரி இருக்கா. ஸோ அதனால் ரீசார்ஜபிள் பேட்ரி அந்த பல்ப் வந்து சார்ஜ் போட்டு வச்சுருக்கேன். பார்க்கறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா பிரகாசமாக இருக்க மாதிரி இருக்குது. குஷிமா விளையாண்டுட்டிங்களா? இப்போ அம்மா ஹாய் சொல்லு. ஹாய் ஹாய். இப்படி தான் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஷெல்ஃப் மேலே ஏறிக்கிட்டு என்னெல்லாம் வேணுமோ எல்லாத்தையும் உருட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி தானே? எனக்கு தான் அம்மாவுக்கு தான் வேலை அதிகமாக வைப்பீங்க தங்கக்குட்டி. ம் குஷி கீழே போகலாமா? பாய் போகலாமா? ஊ சொல்லுங்க. ஸோ இப்போவும் வந்து பார்த்திங்கன்னா எங்கே கிளம்பிட்டேன்னா கடைக்கு தான் கிளம்பிட்டேன். டைம் வந்து சிக்ஸ் தேர்ட்டி ஃபைவ் ஆகுது. யூஸ்வலாக வந்து கடையை விட்டுட்டு ஃபோர் தேர்ட்டிக்கெலாம் வந்துடுவேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து ஃபேமிலியில் அவுட்டிங் போயிருக்கிறதுனால கடை அதாவது கடையில் மேனேஜ்மெண்ட்டுக்கு ஃபுல்லாக நான் தான் பார்த்துக்கிறதுனால ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அரௌண்ட் எயிட் ஓ கிளாக் வரைக்கும் இருக்கணும். அதுக்கப்புறம் மம்மி வந்து மேனேஜ் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க வேறு ஷாப்பில் இருக்கிறதுனால அவங்களும் அங்கேருந்து இங்கே கிளம்பி வந்து அதுக்கப்புறம் தான் வந்து மேனேஜ் பண்ணிப்பாங்க. அது வரைக்கும் நான் தான் வந்து இருந்தாகணும். ஸோ இடையில வந்து பிரேக் எடுத்துக்கிட்டு ரெஃப்ரெஷ்மெண்ட் ஆகிட்டு போகலாம், டீ குடிச்சிட்டு போகலாம் அப்படின்ட்டு தான் வந்தேன். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா நைட் டின்னர் வந்து என் ஒருத்தருக்காடி என் ஒருத்தருக்காக வந்து என்னால் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மம்மி வீட்லேயே வந்து டின்னர் வந்து அண்ணி சேர்த்து செஞ்சிடறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஸோ இப்படியெல்லாம் வந்து யாருக்கு கிடைக்கும்? அதனால் நானும் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்க மாதிரி இருக்கேன். ஸோ விலாகும் வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக இன்றைக்கி என்னையும் பாப்பாவை மட்டுமே மட்டுமே வச்சு போடுற மாதிரி தான் இருக்குது. என்னோட ஹஸ்பண்ட் இருந்தார் அண்ட் பெரிய பாப்பாலாம் இருந்தாங்கன்னா விலாக் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக எடுத்துகிட்டு போகிறதுக்கு மேபி நல்லா இருந்திருக்கும். பட் அவங்க தான் இங்கே இல்லையே.
குட்டி பாப்பாவை எங்கே கூப்பிட்டு வந்து விட்டுருக்கேன்னா அம்மா வீட்டில் விட்டுட்டு அப்படியே ரைம்ஸும் போட்டு கொடுத்தாச்சு. ஏன்னா கடையில் குழந்தைங்கள ரொம்ப நேரம் வச்சு மேனேஜ் பண்ண முடியல அப்படின்றதுனால பால் பாட்டில் ரீஃபில் பண்ணி கொண்டு வந்து பாப்பாவை அம்மா வீட்டில்
விட்டாச்சு. சரி, கிச்சனில் எங்கள் அண்ணியெல்லாம் என்ன பண்ணுறாங்க, குழந்தையெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு போய் பார்க்கலாம். கிச்சனுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா கிச்சனுக்குள்ளே போ பாப்பா போ பாப்பா.
வா, என்ன அந்த மாவு அப்படியே எடுத்துருவாங்க பண்ணிட்டு
என் ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்கு, போய் எடுத்துட்டு வாடா கண்ணு.
எடுத்துருவா அனன்யா.
ஏய் தாத்தா மேலே இருக்காங்கம்மா, போ.
தாத்தா மேல இருக்காங்க, போ.
ஃபர்ஸ்ட் கருப்புல
கரைப்புள்ள அப்புறம்.
அனன்யா குளி அப்படியே குளிச்சுட்ட தலைக்கு.
இன்னைக்கு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து இல்லை.
சாமி கும்பிட்டியா? சாமி கும்பிடாம தானே திருநூறு வச்ச.
ம்
பொட்டு எங்கே போச்சு?
அதுவா, நான் குளிச்ச அதுதான் கீழே விழுந்துச்சு.
பொட்டு வைக்கல, கீழே வந்துச்சா? பொட்டு வச்சுட்டு அப்புறம் திருநூறு வைக்கலாம்ல.
ம் எனக்கு தெரியல.
ம்.
இதுதான்
அனன்யா ரெண்டு நாளில் ஸ்கூல் தானே? நாளான்னைக்கு ஸ்கூல் தானே? ஜாலியா ஜாலி ஜாலியா.
மூணு நாள் தான் ஸ்கூலு. அப்போ நான் டெய்லிக்குமே சீ
ஆ டெய்லிக்குமே லீவ் போடுவேன்.
டான்ஸ் ஆட போகிறேன்.
டான்ஸ் ஆட போகிறேன்னா சத்தமாக பேசு.
என்ன என்ன டான்ஸ் ஆட போறேன்னா இந்த இந்த மாதிரி எல்லாத்தையும் டான்ஸ் கால் வச்சு
இந்த மாதிரி டான்ஸா? சரி ஓகே ஆடு. பாட்டு போட்டால் எனக்கு காப்பி ரைட்ஸ் வந்துடுது. ஆ ஆ ம் ஆடு.
வச்சு
ஆ இது என்ன பாட்டுன்னு சொல்லு. தெரியாதா? ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு சாங், அது தெரியாதா? ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என்னோடய டே ஃபுல்லாக வந்து கடையில் தான் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருந்தது. பாப்பா கூடயும் சரி கடையிலையும் சரி. ஏன்னா வந்து நாளைக்கு முகூர்த்த நாளுன்றதுனால கொஞ்சம் கண்டினியூஷ கண்டினியூஸாக வந்து கொஞ்சம் ஒர்க் இருந்துகிட்டே இருந்ததுனால கடையில் கஸ்டமர்ஸ் வரது போகிறது அப்படின்ட்டு அதுலேயே வந்து கொஞ்சம் பிஸி ஆகிட்டேன். அரௌண்ட் வந்து எயிட் ஓ கிளாக் இப்போ தான் வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து இதுக்கு மேலே பாப்பா கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியதுதான். ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்துட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு ட்ரெஸ் எல்லாம் வந்து சேஞ்ச் பண்ணியாச்சு. எயிட் ஓ கிளாக் ஆகிடுச்சு. அம்மாவும் வந்து கடைக்கு வந்துட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நானும் கிளம்பி வந்துட்டேன். இதுக்கப்புறம் வந்து பாப்பாவை கொஞ்சம் பார்த்துக்கணும் அப்படின்றதுனால. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா டின்னர் டைம் ஆச்சு. ஸோ இதோட எங்களோட விலாகை முடிச்சுக்கிறோம். உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருக்கு அண்ட் ஃபஸ்ட் டைம் நீங்கள் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காத எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுங்க. தென் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக அப்டேட் ஆகிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Until take care, bye and thank you for வாட்சிங் அவர் வீடியோஸ்.